அடுத்து வேறு ஏதாவது கிடைக்குதான்னு செக் பண்ணுவோம், தொலைவோம். இது என்ன புதுசாக இருக்குது? ஏதோ ஒரு மூடியாட்டுக்குது. சரி, இதையும் பார்ப்போம். இதில் வேறு என்ன வந்ததுக்கு இதாவது ஆச்சு, வீடியோ கிடச்சிச்சின்னு போக வேண்டியது தான். என்ன சவுண்டு கேட்குது? என்னடா கிடக்குது? காசா? ஏ கடிச்சிட்டே கிட, எங்கே கிடக்குது? கிடச்சிட்டே கிடக்குது. சவுண்டு விடாம அடிக்குது. எங்கே கிடக்குது? பெருசாக கிடச்சிருச்சா? இல்லை இதில் காத்தன அடிக்குதா? இன்னும் ஓவர் அடிக்குது. அது புதுசாக இது இங்கே ஓ என்னன்னா தெரில ஃப்ரெண்ட்ஸ். கொண்டு போனால் மட்டும் அடிக்குது பாருங்க. கை வச்சா மட்டும் அடிக்குது, எடுத்தால் அடிக்க மாட்டேங்குது. அடித்தா அடிக்குது. என்னத்தான் அப்படியே இருக்குது என்னன்னே தெரில. இது ஆழத்தில் கிடக்குன்னு நினைக்கிறேன். இதா இதுதான் நினைக்கிறேன். இது பெருசாக இருக்குது. ஓ, இதுதான் ஒரு காந்தம் காந்தம் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதனால தான் பார்த்தீங்களா எவ்வளோ எஃபெக்ட் இது பார்த்தீங்களா காட்டுது. ஒரு காந்த ஸ்பீக்கரு ஸ்பீக்கர் எவ்வளோ எஃபெக்டிவ் பார்த்தீங்களா காட்டுது, எவ்வளோ பவராக இருக்குது சார். ஓ, அதனால தான் அந்த metal detector நல்லா காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி இந்த வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே டிஸ்லைக்.